Hello friends, welcome to V J S Works. இன்றைக்கி தேங்காய் பிஸ்கெட்டுங்க, coconut Biscuit தேங்காய் துருவலில் செய்கிறது. இது வந்து வீட்டிலையே செய்யலாம், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டிலையே பழைய முறையில் மணல் வச்சு Biscuit செய்வாங்கள, அது மாதிரியும் செஞ்சு காட்டிருக்கேன். ஏர் ஃப்ரெஷரில் வா இப்போல்லாம் கிடைக்கிதல்ல, அதில் அது வாங்கி வச்சுட்டா அதுலேயும் செய்யலாம் சீக்கிரமாக. அதுவும் எப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். V J S Works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் Biscuit ரெண்டு முறையிலையும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டு தேங்காய் துருவல் ஒரு கப்பு துருவி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அதாவது அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து ஆற வச்சிடணுங்க. கொஞ்சம் ஆறணும். பாருங்கள், இந்த மாதிரி சிவப்பாக கோல்டு கலரில் ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு அரை கப்பு சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் போட்டு சர்க்கரையை நல்லா பொடியாக நரி நைஸ் பண்ணி வச்சுட்டேன். அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது ஆற வச்சுருக்கிற தேங்காய் துருவலை வறுத்து ஆற வச்சுருக்கோம்ல, அதை வந்து அதே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம வந்து பல்ஸில் போட்டு தான் எடுக்கணும். ரொம்ப அரைக்கக்கூடாது. சும்மா பல்ஸில் ஒரு ரெண்டு தடவை போட்டு விப்பில் போட்டு அழுத்தி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக அந்த தேங்காய் துருவலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மீதி வச்சுட்டு மீதி வந்து அது மாதிரி பல்ஸில் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்து பாருங்கள், இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி நைஸாக இருக்கும். இது மாதிரி இதையும் அந்த சர்க்கரை பவுடரில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட மைதா மாவு எடுத்திருக்கேன், அது ஒரு கப்பு அது கூட சேர்த்துக்கலாம். அப்புறம் பேக்கிங் பவுடர், பேக்கிங் பவுடர் இல்லை பேக்கிங் சோடா உங்கள் கிட்டே எது இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு உப்பு, பேக்கிங் சோடாவை வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு வந்து ஒரு பிஞ்சு அளவு சேர்த்தா போதும், அது டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும் அதுக்காக. அடுத்தது வந்து வெண்ணெய் பட்டர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெசரி தான் விடணும். நம்ம வந்து அழுத்தியெல்லாம் நம்ம வந்து பிசையக்கூடாது. லைட்டாக அந்த வெண்ணெய் எல்லா மாவுலேயும் சேர்கிற மாதிரி பெசரி விடணும். பெசரி விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி தெளித்து தான் விடணும். பாருங்கள், இது மாதிரி தெளித்து விட்டு ரெண்டு தடவை தான் கொஞ்சம் கொஞ்சம் தெளித்து விட்டு அதை நல்லா மாவை சேர்றதுக்காக சேர்த்து இந்த மாதிரி தெளித்து விட்டு இந்த மாதிரி பிசிறணுங்க. பிசிறி தான் விடணும், நம்ம வந்து அழுத்தி தேய்க்கக்கூடாது. பாருங்கள், கெட்டியாக கையில் பிடிக்கிறப்போ அந்த மாவு வந்து உருண்டை மாதிரி சேர்ந்து வர்ற அளவு பிசைஞ்சால் போதும்.
பாருங்கள், இது மாதிரி உருண்டை பிடிக்கிறப்ப இது மாதிரி வந்தால் போதும். இந்த அளவு பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு வா இரும்பு வாணலியில் மணல் போட்டிருக்கேன். நீங்கள் உ மணல் இல்லைன்னா உப்பு கூட கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கால் பங்கு அளவு அந்த வாணலியில் போட்டுட்டு ஒரு பிளேட்டு, அலுமினிய பிளேட்டுன்னு இல்லை, இது மட்டும் பிளேட்டு மட்டும் வச்சுக்கலாம். வச்சு அதை ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஹீட் பண்ணுங்கள். அந்த மணலை இல்லை உப்பு எதை ஒன்று ஹீட் பண்ணுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் நெய்யில் பட்டர் போட்டு அதை நல்லா பரவுற மாதிரி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி போட்டுட்டு மைதா ஒரு ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி நல்லா எல்லா இடத்துலையும் மாவு எரு ஒட்டாமல் வர்றதுக்காக இது மாதிரி போட்டுடுறேன். இப்போ பாருங்கள், இந்த மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி தட்டையாக வந்து நம்ம அழுத்தி வச்சு அது மேலே தேங்காய் துருவல் வறுத்து வச்சுருக்கோம்ல, அது கொஞ்சமாக போட்டு அழுத்தி வச்சிடலாம். அழுத்திட்டு அது அப்படியே அதில் ஃபிட் ஆகிடும். இப்போது அந்த ட்ரேயில் வந்து இந்த பிஸ்கெட்டை அப்படியே வைக்கணும். கொஞ்சம் கேப் விட்டு விட்டு வைக்கணும் இதுங்க. பாருங்கள், இது மாதிரி ஒரே ஷேப்பில் நமக்கு எந்த ஷேப்பில் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். மேலே தேங்காய் துருவல் போட்டு அழுத்தி இது மாதிரி வைக்கணும். இதில் வச்சுட்டு நம்ம ஏர் ஃப்ரெஷர்லேயும் நம்ம வந்து எப்படி செய்கிறதுன்னு இதே மாவில் செய்யலாம். இதே மாதிரி நம்ம வந்து பிஸ்கெட்டை ஷேப் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், ஏர் ஃப்ரெஷர் இது. இதில் வந்து கொஞ்சமாக பட்டர் தடவிட்டு அதே Biscuit தான் குட்டி குட்டியாக செஞ்சுருக்கேன். இதையும் இதில் அப்படியே வைக்கிறதான். வச்சுட்டு இது டிகிரி இருக்குது, டிகிரி அதிலேயே கொடுத்துருப்பாங்க, அந்த ஏர் ஃப்ரெஷர்லேயே மேலே கொடுத்துருப்பாங்க. தூரம் கொஞ்சம் தூரமாக வச்சு மூடி போட் மூடிட்டு பாருங்கள், அது மேலேயே கொடுத்துருப்பாங்க. நூற்றி அறுபது டிகிரி செல்சியஸில் பதினாறு நிமிஷம் வச்சிருக்க சொல்லியிருக்காங்க. அதாவது கேக்கு பிஸ்கெட்டு இந்த மாதிரி இது பாருங்கள், நூற்றி அறுபது டிகிரி நான் வச்சுட்டேன். கீழே வந்து டைமிங் இருக்குது. டைமிங் வந்து பதினாறு நிமிஷம் சொல்லியிருக்காங்க. பத்துக்கும் இருபதுக்கும் சென்டரில் வச்சுருக்கேன். இப்போ ஆன் பண்ணிவிட்டு இது குக் ஆகுது பாருங்கள். குக் ஆனதுக்கப்புறம் அது ஜீரோவில் வந்துடும். இப்போ இதில் பாருங்கள், மணல் ஹீட் ஆகிடுச்சி. இப்போ இதில் வந்து இந்த ட்ரேயை வைக்கிறேன். வச்சு மூடி போட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு முப்பத்தஞ்சு நிமிஷம் அது வேக வைக்கணுங்க. அதுக்குள்ளே இது பாருங்கள், ப பதினாறு நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சி அந்த பிஸ்கெட்டு. இதுலேயும் பாருங்கள், முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் பார்த்து கத்தியில் நம்ம அழுத்தி பார்த்தா அது வெந்திருக்கிறது தெரியும் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுவும் ரெடி, அதுவும் ரெடி.
இது கொஞ்சம் லேட் ஆகும், அது வந்து சீக்கிரமாக நமக்கு ஆகிடும் ஏர் ஃப்ரெஷரில். பாருங்கள், இது நல்லா ரொம்ப சாஃப்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அப்படியே பிஸ் ஸ்பூனில் எடுத்தாவே வந்துடும். தேங்காய் பிஸ்கட் வீட்டிலையே ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்றது எப்படிங்கிறது ஏர் ஃப்ரெஷர்லேயும் மணல்லையும் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. நீங்களும் வந்து செஞ்சுட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்கள். VJS சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for watching.